அண்டை வீட்டினார் உறவுகள் சீராக இருந்தால் நமக்கு என்ன நன்மைகள் விளையும், சீராக இல்லாவிட்டால் என்ன கேடுகள் விளையும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் பெருமானார் அவர்கள் மிக சுருக்கமான ஒரு ஹதீஸ் சகோதரி அவர்கள் சொல்லி காட்டினார். நீங்க நற்பேறு பெற்றவர்கள் என்பதற்கான அடையாளம் மூணு விஷயத்துல இருக்கு. நீங்கள் நற்பேறு பெற்றவர்கள், விசாலமான வீடு, பரந்த வீடு, சின்ன சின்ன பெரிய வீடா இருக்கணும் உங்களுக்கு. அது பாருங்க, இஸ்லாம் விரும்புறத பாருங்க. எல்லாரும் வந்து உணவு, உறைவிடம், உணவு என்பதாக சொல்வார்கள். அதுலயும் இஸ்லாம் சொல்வது விசாலமான வீடு, ஏற்றமிகு வாகனம், நல்ல ஒரு வாகனம் இருக்கணும். உலகத்துல யாருமே சொல்ல, எந்த ஒரு சமூகவியலாளரும் அடிப்படை தேவைகளில் வாகனத்தை சேர்க்கவில்லை. சாப்பாடு, உணவு, உறைவிடம், உடைதான் சொல்வார்கள். ரோட்டி, கப்படா, மகான், ஆமா, மூணு தான் சொல்லுவாங்க. இப்ப ரசூல்லா வாகனத்தையும் சேர்த்திருக்காங்க. மூணாவதாக சொன்னார்கள், நல்ல அண்டை வீட்டுக்காரன் என்று சொன்னார் இல்லையா? நல்ல அண்டை வீட்டுக்காரன் அமைந்து விட்டால் இந்த உலகத்தில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். மோசமான அண்டை வீட்டுக்காரன் வந்து விட்டால் நீங்கள் நரகத்தை இந்த உலகத்திலேயே பார்த்து விடலாம். மறு உலகம் வரைக்கும் போகணும்னா காத்திருக்க வேண்டிய அவசியம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. துனியாவிலேயே நரகம் என்றால் என்ன என்பதை உங்களால் தெரிந்து கொள்ள முடியும்.